டீ கடைக்கு டீ வாங்குறதுக்காண்டி வந்திருக்கேன். நான் பசங்களுக்கு நம்ம பெயிண்டை வாங்கிட்டு இப்போ டீ வாங்குறதுக்காண்டி வந்திருக்கேன். ஆவினில் தான் இருக்கேன். தெரியுதா பேக் கேமராவில் ஆவின் கடை. நம்ம டீயை வாங்கிட்டு போவோம். போயிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக வெயிலில் தான் வேலை, அவுட்ரு வேலை. நம்ம வந்து ஒரு கொஸ்டின் கேட்போம்னு சொல்லியிருந்தேன் கடைசி வீடியோவில். அதை யாரும் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம வீடியோ ஒரு ஐம்பது வியூஸ் அறுபது வியூஸ் போகுது. என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு முதல் ஆன்சர் பண்ணுங்கள். கடைசியில் தான் நான் அந்த கொஸ்டினை கேட்பேன். ஸோ அதனால் தயவு செஞ்சு அந்த கொஸ்டினை பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கொஸ்டினை கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறான்னு தெரிஞ்சுக்குவோம். ஓகே, ஸோ அதனால தான் சரி இப்போ நான் முதல்லையே சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்கிறது காரணம் அதனால தான். ஏன்னா கடைசி வரையும் யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க வீடியோஸை. நாய்ஸில் கேட்குதான்னு தெரியல நான் பேசுகிறது உங்களுக்கு. மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இருக்கேன் வெயில்
வீடியோ எடுக்காங்க.
இந்த புதருக்குள் சாப்பிட்டு வந்தாச்சு. என்ன சாப்பாடுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். மதிய சாப்பாடு. ஐயோ, ரசம், உருளைக்கிழங்கு, பாவக்காய், சோறு, ரசம், தடபடி. தம்பியை கூப்பிட ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூப்பிட்டு வந்து தேத்தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். தெரியுதா தேத்தண்ணி? உன் தெத்து பல்ல காமிக்க.
சிந்தோக்கா.
அடுத்து மறுபடியும் அவங்களுக்கு டீ வாங்கிட்டு போகணும். டீ பார்சல் வாங்கியிருக்கு. ஒன்றரை ஷிஃப்ட் பார்க்குறனால டீ பார்சல் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன் அவங்களுக்கு. எனக்கும் தான் சேர்த்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஹாய், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி டே நல்லபடியாக நமக்கு போணுச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போணுச்சு? நல்லபடியாக போயிருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம எப்பயுமே சொல்லியிருந்த மாதிரி தான், அதாவது முந்தா நேற்று போட்ட வீடியோக்கான ஆன்சர் நிறைய பேர் நிறைய பேர் வீடியோஸ் பார்த்து அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் கமெண்ட் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம், அதுக்காண்டி தான். ஸோ என்னென்னா, அதுக்கான ஆன்சரை நான் சொல்லிடுறேன். அதாவது நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி முறை எப்போது பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அந்த ஆண்டு என்னன்னு கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அதுதான் வந்து அந்த ஆண்டு தான் எல்லா இதுலேயுமே ஒரே மாதிரியான கல்வி முறை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு இமேஜ் இருக்கும், அது ரெண்டோட டிஃப் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர். ரெண்டாவதாக ஒன்று இது பண்ணியிருந்தோம், ரெண்டு இமேஜ் கொடுத்து இந்த ரெண்டு இமேஜுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, எத்தனை டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்த கேட்டிருந்தோம். ஸோ அதோட ஆன்சர் என்னென்னா மொத்தம் அஞ்சு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான கேள்வி என்னன்றதை பார்த்துருவோம். இன்றைக்கான கேள்வி என்னென்னா, தங்கத்தோட மதிப்பு, அதாவது நம்ம யூஸ் பண்ணுறோம்ல கோல்டு, ஸோ அந்த கோல்டோட மதிப்பு எந்த நாட்டில் வந்து நிர்ணயிக்கப்படுது? அதாவது ஒரு அமௌண்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த அமௌண்ட்டு வந்து எந்த நாட்டில் வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இன்றைக்கான கேள்வி. ஸோ நேற்று உள்ள கேள்விக்கு நாளைக்கு உள்ள வீடியோஸில் வரும் உங்களுக்கு பதில். அதே மாதிரி ரெண்டாவது இது டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறது. ஸோ இதை வந்து நான் இதில் ஷோ பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு இதுக்கும் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் vlogல பார்ப்போம். பாய்.